தைப்பூச திருவிழாவை ஒட்டி Thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். தைப்பூச திருவிழாவை ஒட்டி Thiruparankundram த்தில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இந்த விழா குறித்தான தகவல்களோடு நேரலையில் நம்மோடு நினைக்கிறார் செய்தியாளர் சுலைமான். வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன?
அறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக இருக்கக்கூடிய Thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் காலை முதலாக தைப்பூசத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தர தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக thaipusam அதே போன்று பௌர்ணமி முன்னிட்டு முழுவதுமாக Thiruparankundram மலை அடிவாரத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிரிவலை பாதை முழுவதும் பல்லாயிரக்கணக்கான ப பக்தர்களும் கிரிவலை பாதையில் வலம் வந்து சுவாமியை தரிசனம் செய்து வருகிறார்கள். அதே போன்று இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தினுடைய புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய வாடிப்பட்டி, சிலைமான், அதே போன்று காரியாபட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் கூட ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக பால்குடம் சுமந்து வந்து முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். காலை முதலாக அதிகாலை முதலாகவே முருகப்பெருமானுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்தாக தொடர்ந்து தற்போது வரைக்குமாக ஆயிரம் லிட்டர் பாலாபிஷேகமாகவும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. பல்வேறு அபிஷேக பொருட்களால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நிலையில் காலை முதலாகவே இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் Thiruparankundram பகுதி முழுவதிலும் பக்தர்களில் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ் நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு பக்தர்களும் வரும்பொழுது கையில் காவடி எடுத்து வந்தும் பால்குடம் சுமந்து வந்தும் கையில் வேல் எடுத்துட்டு வந்தும் நேரடியாக சுவாமியை தரிசனம் செய்ய வருகிறார்கள். ஒவ்வொரு பக்தர்களும் பல்வேறு வேண்டுதல்களை முன்னெடுத்து அவர்கள் நீண்ட தூரம் பாத யாத்திரையாக வந்து இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானை சுவாமி தரிசனம் செய்வது தங்களுக்கான வேண்டுதல் நிறைவேறும் என்பதும், முருகப்பெருமானை தைப்பூச நாளில் அவர் வணங்குவது பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் எனவும் அவர்கள் ஐதீகமாக கருதி நேரடியாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தைப்பூசத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரக்கூடிய நிலையில் காவல்துறையினரும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் தைப்பூசத்தை முன்னிட்டு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள்ட்ட கேட்கலாம். காலையில சாமி தரிசனம் செய்திருக்கீங்க, முருகப்பெருமானை நேரடியாக பார்த்தப்ப அந்த ஃபீல் எப்படி இருந்தது, என்ன வேண்டிக்கிட்டீங்க?
பரவசமாக இருந்துச்சு. மதுரையின் மகுடமாக திகழ்கின்ற முதல் படை வீடான Thiruparankundram முருகனை தரிசித்தது மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வு. நாங்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தைப்பூசத்தன்று தரிசனம் செய்துவிட்டு தான் மற்ற பணிகளை முன்னெடுப்போம். அது இப்போது இன்றைய இன்று இன்று காலை சிறப்பான தரிசனம் செய்தது மனதுக்கு அமைதியாக இருந்தது. மக்கள் அனைவரும் வளமுடன் வாழ வேண்டும், அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்ற வேண்டுதலோடு முருகப்பெருமானை வழிபட்டு வந்தோம். மிக மிக்க நன்றி.
தொடர்ச்சியாக ஒவ்வொரு பக்தர்களுடைய வேண்டுதல் என்பது உலகம் அமைதியாக இருக்க வேண்டும், விவசாயம் ஒழிக்க வேண்டும். அதே போன்று அவர்களுடைய ஒவ்வொருவருக்குமான தனிப்பட்ட பிரார்த்தனைகள் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த பிரார்த்தனையாக இந்த Thiruparankundram முதற்படை வீடாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நேரடியாக வந்து சுவாமியை தரிசனம் செய்வது என்பது அவர்கள் நீண்ட நேரமாக அதிகாலை முதலாக காத்திருக்கிறார்கள். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? எத்தனை வருஷமா தைப்பூசத்துக்கு வர்றீங்க?
அரோகரா. நாங்களா நாங்க ரொம்ப நாளா இப்பதான் இந்த வருஷம் தான் வரோம். பால் குடம் எடுத்து நாங்க ஐயர் பங்களால இருந்து வரோம்.
இப்ப நீங்க எத்தனை வருஷங்கம்மா இந்த தைப்பூசத்துக்கு நேரடியா முருகன் கோயிலுக்கு வரும்?
வருஷம் வருஷம் வருவோங்க சார். வருஷம் வருஷம் வருவோம்.
எவ்வளவு எவ்வளவு நேரமா
நாங்கள் வந்து இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. வரிசையில் அங்கேருந்து வந்துட்டு இருக்கோம். சரி,
கடந்த இரண்டு மணி நேரமாகவே நீண்ட நெடிய வரிசையில் காத்திருந்து இந்த முருகப்பெருமானுடைய முதற்படை வீடான தைப்பூ முருகன் கோவிலில் தைப்பூச நாளை முன்னிட்டு வணங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். நீங்க காலையில சாமி தரிசனம் செஞ்சுட்டு
நாலு மணிக்கு வந்தோம். காலைல நாலு மணிக்கு வந்தோம், சாமி பார்த்தோம். நல்லா ஏற்பாடுகள்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம்னா, இன்றைக்கும் கட்டண தரிசனம் வச்சுருக்காங்க. இரண்டு சைடுமே பொது தரிசனம் விட்டுருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இந்த மாதிரி முக்கிய பண்டிகை நாட்களில் கட்டண தரிசன முறையை ரத்து பண்ணணும். இது நான் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
ரொம்ப நெருக்கடியா இருக்குது, நீண்ட நேரம் காத்திருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை அப்படி இல்லை, ஏற்பாடெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டுச்சு, அதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த கட்டண தரிசன முறை தான் கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. எத்தனையோ பேர் இன்னைக்கு முருகனை பார்க்க வர்றாங்க. அவங்களுக்காக இந்த இந்த பண்டிகை நாட்களில் இதை இது பண்ணணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன வேண்டிக்கிட்டீங்க இந்த தைப்பூசத்துல?
மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா மழை வளம், எல்லா குடும்ப குட்டிகள், எல்லாம் தமிழ்நாடு மக்கள் சிறப்பாக இருக்கணும். மலை முருகனுக்கு நல்லபடியாக இது பண்ணணும், அவ்வளோதான். நன்றி.
நிச்சயமாக ஒவ்வொரு பக்தர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது இதுபோன்று பண்டிகை காலங்களில் தைப்பூச நாளில் அதிக அளவிற்கான பக்தர்கள் கூடக்கூடிய நிலையில் பொது தரிசனமாக கட்டணமின்றி தரிசனத்திற்கு அனுமதிக்க வேண்டும். அதே போன்று கட்டண தரிசனம், இலவச தரிசனம் என தனித்தனியாக பிரிக்கும் போது அவர்களுக்கான நெருக்கடி என்பது அதிகரிக்கிறது. அதே போன்று முக்கியஸ்தர்களுக்கு அதிக அளவிற்கான முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை அனுப்ப போனது மற்ற பக்தர்கள் நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. அவர்களை நம் காலை அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் வந்தவர்கள் தான் தற்பொழுது நேரடியாக அந்த வரிசையில் சென்று முருகப்பெருமானை சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இருந்த பொழுதிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த மட்டிலும் காவல்துறையினர் நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக எந்தவித குற்ற சம்பவங்களும் நடைபெற்றுவிடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து சிசிடிவி கேமராக்கள் அமைத்து தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஜெயன்.
Thiruparankundram தைப்பூச திருவிழா குறித்த தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.